ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக்கை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மச்ச சாஸ்திரம், மச்சங்களும் அதன் பயன்களும். இப்ப நிறைய பேருக்கு என்ன சொல்றாங்கன்னா, மேடம் எனக்கு இங்க மச்சம் இருக்கு, ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொன்னாங்க, ஆனா அந்த மாதிரி பெருசா அதிர்ஷ்டமே இல்லையே அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த மச்சத்தை வச்சு நிறைய சந்தேகங்கள் இருக்கதான் செய்யுது. அப்ப அதை வந்து உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இந்த பதிவு அமையும். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்க, மச்சம் அப்படிங்கிறது என்ன கலர்ல இருக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். நிறைய அடர்ந்த கருப்பு கலர்ல மச்சம் இருக்கு அப்படின்னு சொன்னா, மச்சம் கலர்ல கூட இருக்குமாங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். இந்த பதிவு முழுசும் பாருங்க, எத்தனை கலர்ல மச்சம் இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். மச்சம் வந்து நல்ல அடர்ந்த கருப்பு கலர்ல இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே ரொம்ப லக்கி பர்சனாலிட்டிஸ். அது எங்க இருந்தாலும் ரொம்ப வந்து லக்கி அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்திருப்பாங்க, ஒரு சுகபோக வாழ்வு அப்படின்றது கிடைக்கும், ஒரு அமைதியான நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலையில வாழ்வாங்க அவங்களோட லைஃப்ல. இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல கருப்பு அடர்ந்த கருப்பு மச்சம் இருக்கவங்களுக்கு இந்த பலன். ஓகேங்களா? இப்ப மச்சத்திலே வந்து பாருங்க, சிலருக்கு சாம்பல் நிறத்துல மச்சம் இருக்கும். அந்த மாதிரி சாம்பல் நிறத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கலையில அவங்க சிறந்து விளங்குவாங்க. அந்த ஏதாவது ஒரு கலையில பெரிய கோட்டீஸ்வரங்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கடைசி வரைக்கும் அந்த கலைக்கு அவங்களால ஒரு பேர் அப்படின்றது உண்டு. இது சாம்பல் நிற மச்சம். இந்த மச்சங்கள், இந்த கலர் மச்சம் எங்க இருந்தாலும் பொருந்துங்க. புரியுதுங்களா? அது உதட்டுக்கு மேல இருந்தா என்ன, நெத்திக்கு மேல இருந்தா என்ன அப்படிலாம் கிடையாது. மொத்தமா கலருக்கு இது நீங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்க, பழுப்பு நிற மச்சம். இந்த பழுப்பு நிற மச்சம் இருக்கவங்க என்ன வேலை செய்வாங்கன்னா, இந்த கட்டை, அதாவது மரம் சார்ந்த தொழில் செய்வாங்க, இரும்பு சார்ந்த தொழில் செய்வாங்க. அந்த மாதிரியான தொழில் அவங்களுக்கு அமையும். கடைசி வரைக்கும் அவங்க உழைச்சி வாழ்வாங்க. இது பழுப்பு நிற மச்சத்துக்கு. வெள்ளை நிற மச்சம். வெள்ளை நிறையில மச்சம் இருக்குங்களாங்க? இருக்குங்க. வெள்ளை நிறத்துல மச்சம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில குழந்தைங்களுக்கு வந்து கூட்டிட்டு வருவாங்க. இப்போ ஒரு டாக்டரா இருக்கும்போது இதுக்கு மேடம் இது வந்து இது ஏதாவது ஸ்கின் டிசீஸா, லியூகோடர்மா பேட்சா அப்படின்னு என்கிட்ட கூட்டிட்டு வருவாங்க. நானே சொல்லுவேன், இல்லம்மா இது மச்சம், வெள்ளை மச்சம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டிட்டு போங்கம்மா அப்படிம்ப. அந்த மாதிரி வெள்ளை நிறத்துல மச்சம் இருக்கு. அந்த மாதிரி வெள்ளை நிறத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, அவங்க கொஞ்சம் கூலிங் பர்சனாலிட்டியா இருப்பாங்க. எது வந்தாலும் ஒரு கை பாக்குறேன் அப்படின்னுவாங்க. எதிர்நீச்சல் போடக்கூடிய பர்சனாலிட்டிஸா அவங்க இருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிற மச்சம். நீல நிறத்துல மச்சம் இருக்கு. நீல நிறத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கன்னிங்கா இருப்பாங்க. அவங்க நினைச்சதை சாதிப்பாங்க, சாதுரியமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாருங்க, சாமுத்திரிகா லட்சணத்துல இதெல்லாம் இருக்கு. பொதுவா இந்த சாமுத்திரிகா லட்சணம்ன்றது அடுத்து என்னன்னு உங்களுக்கு சொல்றேன். ஓகேங்களா?
நீல நிற மச்சம். சிகப்பு நிற மச்சம், சிகப்பு கலர்ல மச்சம் இருக்கு, சிகப்பு கலர்ல மச்சம் இருக்கு அப்படின்னா அவங்க என்னன்னா உல்லாச பிரியர்கள். எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும். தான் தன்னோட கம்ஃபர்ட் ஜோன், தான் சந்தோஷம், தன்னோட நிம்மதி, தன்னோட குதூகலம், என்னோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டே நான் வெளியே வர மாட்டேன், அது இல்லாம நான் ஜாலியா இருக்கணும், அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு நிற மச்சம். ஓகேங்களா? மஞ்சள் நிற மச்சம், மஞ்சள் நிறம், இளம் சிவப்பு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஞானிகளுக்கு இருக்கக்கூடிய மச்சம். ஞானிகளுக்கும் நல்ல புத்திசாலிகளுக்கும் ஒரு துறவரம் போன்றவங்களுக்கும் போனோம் அப்படின்னு என்ன இருக்குன்னா அவங்களுக்கு வந்து துறவரத்துல அதிக நாட்டம் இருக்கும். இந்த மாதிரி இளஞ்சிவப்பு மச்சம். ஸோ இத்தனை மச்சங்கள் இருக்குங்க. என்னென்ன கலர்னா என்னென்ன அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதுல இதெல்லாம் சாமுத்திரிகா லட்சணத்துல வருதுங்க அப்படின்னு. அந்த சாமுத்திரிகா லட்சணம்னா என்னன்னா, சாமுத்திரிகா லட்சணம்னா ஒரு மனுஷன் பிறந்திருக்கா, அவனுக்கு ஒரே ஒரு சின்னோண்டு குறை கூட, கடுகளவு குறை கூட இல்லாத ஒரு பிறக்கிறது. எல்லாமே அழகு, கண்ணு, மூக்கு, வாய் எல்லாமே லட்சணம், எல்லாமே அழகு, எல்லாமே செதுக்கி வச்ச மாதிரி இருக்குது. இதுதான் சாமுத்திரிகா லட்சணம். அந்த மாதிரி சாமுத்திரிகா லட்சணத்தோட யாராவது பிறப்பாங்களாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். கிருஷ்ண பரமாத்மா அத்துணை சாமுத்திரிகா லட்சணத்தோடவும் பிறந்தவர். அதுக்கு அடுத்து அர்ஜுனன் அத்துணை சாமுத்திரிகா லட்சணத்தோடவும் பிறந்தவன். அதனால்தான் வில்லுக்கு விஜயன் சொல்லுவாங்க. அழகுன்னா அழகு, அர்ஜுனன் தேர் அழகு மாதிரி அப்படிம்பாங்க. அர்ஜுனன் தேர் கூட அவ்வளோ அழகா, அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா. அதனால தேவேந்திரனோட பையன் இல்லையா, இருக்காதா பின்ன. அதனால அத்துணை சாமுத்திரிகா லட்சணமும் பொருந்தியவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அர்ஜுனன். அதுக்கடுத்து மூணாவது ஒரு மனுஷன் இருக்கான், அத்தனை சாமுத்திரிகா லட்சணமும் இருந்தவன், இருந்தான், இருக்கிறான் இல்லை, அவன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அரவான். அரவான் யாரு? அர்ஜுனனுக்கும் நாகக்கன்னிகைக்கும் பிறந்த ஒரு குழந்தை தான் அரவான். இந்த அரவானை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாபாரத போர் வந்து பாண்டவர்கள் சைடு வந்து ஜெயிச்சதுக்கு ஒரு பெரும் துணை அரவான். அரவானை பலி கொடுத்துதான் வந்து பாண்டவர்கள் ஜெயிச்சாங்க. அந்த கதையை நான் இன்னொரு பதிவுல சொல்றேன். இப்ப இந்த மச்சங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே பாருங்க, நிறைய லேடிஸ்க்கானா இருக்கட்டும், ஜென்ஸாருக்கா இருக்கட்டும், அந்த நெத்தினோட மைய பகுதி ஆக்னேய சக்கரம் இந்த இடத்துல மச்சம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நல்ல புத்திசாலியா இருப்பாங்க, நல்ல அறிவு திறன் இருக்கும், எல்லாத்தையும் யோசிச்சு செயல்படக்கூடிய பர்சனாலிட்டியா இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, வலது பக்க கண்ணுக்கு மேல வலது பக்க புருவத்துல மச்சம் இருக்கு அப்படின்னா அவங்க லைஃப் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். கல்யாண வாழ்க்கையானா இருக்கட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபேமிலியானா இருக்கட்டும், நல்லாவே இருக்கும் லைஃப். ப்ராப்ளம் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். இடது பக்கத்துல அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கோழையா இருப்பாங்க, ஆனா ஓவர் கம் பண்ணுவாங்க. அதாவது வாழ்க்கையினோட ஒரு பகுதி அவங்களுக்கு கோழைத்தனத்துல முடியும், கோழைத்தனமா இருப்பாங்க. வாழ்க்கையினோட ஒரு பகுதி தைரியசாலியா மாறுவாங்க. இது எப்படி சொல்லணும்னா, ரொம்ப நாள் வந்து ரொம்ப கோழத்தனமா, வெகுளியா, வெள்ளேந்தியா, ஒரு அப்பாவியா இருந்தவங்க திடீர்னு வந்து பட்டு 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 திருந்துறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த சைடு வந்து மச்சம் இருந்தா, அதாவது இடது கண்ணுக்கு மேல மச்சம் இருந்தா. முக்கியமா ஜென்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இடது புருவத்துக்கு மேல மச்சம் இருக்கிறது ரொம்ப நல்லது. லேடிஸ்க்கு வலது புருவத்துக்கு மேல மச்சம் இருக்கிறது ரொம்பவே நல்லது, ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிம்பாங்க. லேடிஸ்க்கு இங்க இருந்து அதிர்ஷ்டம், ஜென்ஸ்க்கு இங்க இருந்து அதிர்ஷ்டம், குணாதிசயங்கள் அப்படி இருக்கும். மூக்குனோட நுனியில மச்சம் இருக்கு, மூக்கு மேல மச்சம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப சிடு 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 சிடுன்னு இருக்க பர்சனாலிட்டியா இருப்பாங்க. எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, பயங்கர கோபிங்களா இருப்பாங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபப்படக்கூடிய பர்சனாலிட்டியா இருப்பாங்க. சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த உதட்டு மேல மச்சம் இருக்கு பாத்தீங்களா. இப்ப நிறைய ஆக்ட்ரஸஸ் எல்லாம் உதட்டுக்கு மேல எல்லாம் வந்து ஆர்டிபிஷியலா மச்சம் வச்சுக்கிறாங்க, அது அழகுக்கு அப்படின்னு. இந்த ஆர்டிபிஷியலா வைக்கிற மச்சத்துக்கெல்லாம் இது கணக்கே கிடையாதுங்க, இயற்கையா மச்சம் இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி இயற்கையா உதட்டுக்கு மேல மச்சம் இருக்கு அப்படின்னா அவங்கள வந்து சாஸ்திரம் எப்படி சொல்லுதுன்னா, அவங்க ரொம்ப அழகானவங்க, ரொம்ப பெரும் அதிர்ஷ்டசாலிங்க, 30 வயசுக்கு மேல லைஃப்ல நல்லா சாதிப்பாங்க, நல்ல வசதியும் வாய்ப்பும் இருக்கும். இல்லையா தேடி வசதியும் வாய்ப்பையும் உற்பத்தி பண்ணிக்குவாங்க, திறமைசாலிங்க, அதீத புத்திசாலிங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து கழுத்துல, அதாவது நெஞ்சி பகுதி, கழுத்து பகுதி, இந்த இடத்துல மச்சம் இருந்தாலும் அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க அவங்களோட ஆற்றல்னால முன்னேறக்கூடியவங்க. அது ஜென்ஸா இருந்தாலும் சரி, லேடிஸா இருந்தாலும் சரி, விடாமுயற்சி வெற்றியை தரும் அப்படின்றது அவங்களுக்கு தெளிவாவே தெரியும். அதனால விடாமுயற்சியினால கூட வந்து பாத்தீங்கன்னா இறை வழிபாடுனாலையும் அவங்களோட ஆற்றல்னாலையும் அவங்க முன்னேறக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முதுகுல மச்சம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி அப்படின்னா அதிர்ஷ்டத்தை நம்பியே வாழ மாட்டாங்க. அவங்க வந்து உழைப்பும் வச்சு, உழைப்பு, அதிர்ஷ்டம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா தளராத மனசு, இது அத்தனையும் வச்சு வாழ்ந்து சாதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பாருங்க, இப்ப நிறைய பேர் கேட்கறது உண்டு, மேடம் இந்த தொடையில மச்சம் இருக்கு அப்படின்றாங்க. இந்த தொடையில மச்சம் இருந்தா பெருத்த அதிர்ஷ்டம்னு சொல்றாங்களே, அப்படி கிடையாதுங்க. தொடையில மச்சம் இருந்தா பெருத்த அதிர்ஷ்டம், பிறப்புறுப்புல மச்சம் இருந்தா பெருத்த அதிர்ஷ்டம். அதுவும் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிறப்புறுப்புல லேடிஸ்க்கு பிறப்புறுப்புல மச்சம் இருந்தா நிறைய பார்ட்னர்ஸ் அவங்க லைஃப்ல வருவாங்க, ஜென்ஸ்க்கு பிறப்புறுப்புல மச்சம் இருந்தா நிறைய பார்ட்னர்ஸ் அப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திர பிரகாரம் அதுக்கு வந்து பெருசா எந்த பலனும் கொடுக்கல. பட் வந்து பாத்தீங்கன்னா பிராக்டிக்கலா 10 பேர் இருக்காங்க அப்படின்னா 3 பேருக்கு அப்படியும் வாழ்க்கை அமையுது. ஆனா மெச்சாரிட்டி வின்ஸ், சாஸ்திர பிரகாரம் அப்படி அந்த மாதிரி எந்த விஷயமும் கொடுக்கல. சரிங்களா? அதே மாதிரி தொடையில மச்சம், தொடையில வந்து ஆண்களுக்கா இருந்தாலும் சரி பெண்களுக்கா இருந்தாலும் சரி, தொடையில மச்சம்னா அது ஏதாவது பெரிய அதிர்ஷ்டத்தை உற்பத்தி பண்ணுதா? அப்படி கிடையாதுங்க. அதாவது தொடையில மச்சம் இருக்கு அப்படின்றது பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு கிடையாது. நம்ம உழைப்புக்கேத்த ஊதியம் அப்படின்றது கிடைக்கும். பேட் லக் கிடையாது, பெருசா குட் லக்கும் கிடையாது. இதுதான் தொட அதிர்ஷ்டம். விரல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கட்டை விரல்ல வந்து மச்சம் இருக்கு அப்படின்னா பெரிய புத்திசாலியா இருப்பாங்க, நல்ல படிச்சவங்களா இருப்பாங்க, நல்ல ஞானயமானவங்களா இருப்பாங்க, இந்த ஆளுமை திறன் அப்படின்றது அதிகம் இருக்கும் அப்படி சொல்றாங்க. இந்த ஆள்காட்டி விரல், ஆள்காட்டி விரல்ல மச்சம் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து மத்தவங்கள ஆட்டு விற்பாங்களாம். அவங்க பேச்சு அவங்க சொல்றதை கேட்டு மத்தவங்க ஆடுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு திறமை இருக்குமா ஆள்காட்டி விரலுக்கு. நடுவிரல், நடுவிரல்ல மச்சம் இருந்தாலும் நல்ல புத்திசாலியும் கலைகள்ல மேம்பட்டவங்களாவும் இருப்பாங்க அப்படின்றது சொல்லுதுங்க. அதை தவிர கால்ல கால் விரல்களை அப்படி பெருசா மச்ச சாஸ்திரம் எதுவும் சொல்றது இல்லை. ஸோ மச்ச சாஸ்திரம் எந்தெந்த இடத்துல மச்சம் இருந்தா ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்றத சொல்லியிருக்கு அப்படின்றத நானும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.